ஒரு ஆண்டு விழா நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்ட ஃபீல் தான் வருது. ஆக்சுவலாக இவருடைய பேர் வந்து சிவக்குமார், என்னோடய ரூம்மேட். நைன்டீன் நைன்டி டூவில் நாங்கள்லாம் ஒரே ரூம். லெஃப்டில் ஒரு பெட் இருக்கும், ரைட்டில் ஒரு பெட் இருக்கும். ரைட் சைடு பெட்டில் நான் படுத்திருப்பேன், லெஃப்டில் அவர் படுத்திருப்பார். அப்போது ஒரு தடவை நான் பாலச்சந்தர் சாரை பார்க்குறதுக்கு என்னோடய முயற்சி போயிட்டுருக்கு. இவர் வெட்டினரி காலேஜில் டாக்டர், ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸ் டாக்டர், கைத்தட்டுங்க. ஆனால் எப்போ பார்த்தாலும் டாக்டர் தொழில் பண்ணாங்க, ஒரு பேப்பரில் எப்போ பார்த்தாலும் எதை எழுதிக்கிட்டே இருப்பார். இவர் போனதுக்கப்புறம் நான் எடுத்து படிச்சேன்னா ஒரு கேரக்டர்ஸாக இருக்கும், ஒரு கதையாக இருக்கும். உனக்கு எப்படி இதில் இன்ட்ரெஸ்ட் வருது அப்படின்னா எனக்கு தெரியல அப்படின்னு காலேஜில் ஒரு ட்ராமா போடுறாரு. இந்த ட்ராமா பிரம்மாண்டமாக இருக்குது. அப்போ நான் சொன்னேன், இளையராஜா சார் வராரு பிரசாத் லேபுக்கு, பார்க்கறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது, நீயும் வரியாடான்னு கேட்டேன். நான் வந்தால் இளையராஜா சாரை வச்சு படம் பண்ணுற டேரக்டர் தான் வருவேனே தவிர நேரில் வந்து பார்த்து வெறும் ஃபோட்டோ எடுத்துக்க நான் வரமாட்டேன்னு. இன்றைக்கி அது நடந்திருக்குன்னா அதுக்கு நீங்கள் எப்படி கை தட்டணும்? இதான் லாங் டேர்ம் விஷன். அந்த சிவகுமார் கூட நான் இன்றைக்கி மேடையில் நில் நிற்கல. இவர் வந்து வித்யாதரன், வித்யாநிலை கல்வி தான். அதனால் ஸ்கூலுங்கிற பேரோட இந்த கல்வியாளரோட வித்யாதரனோட நான் மேடையில் நிற்கிறேன். இந்த படத்துக்கு ஒரு கேமரா தான் எடுக்கிறதுக்கு. சினிமாட்டோகிராஃபருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். ஆனால் இந்த படத்தை நல்லபடியாக வெளியில் கொண்டு போனோன்னா இருபத்தஞ்சு கேமரா அங்கே இருக்குது, கைத்தட்டுங்க அவங்களுக்கு. அவங்க தான் இதை கொண்டு போகணும். இந்த ஸ்கூலில் நடுவில் ரெட்டு லெட்டர்ஸ் போட்டிருப்பாங்க, அங்கேயும் ஒரு நிறைய ரெட் இருக்குது பாருங்கள். கேமரா திரும்பி பாருங்கள் எல்லாரும், அந்த ரெட்டு கையில் தான் இருக்குது இந்த ஸ்கூலோட. ஸோ அவர் பேசும்போது, ஷாம் பேசும்போது சொன்னார், நீங்கள் போகிற இடத்துல இந்த ஸ்கூல் படத்தை பற்றி நீங்கள் சொல்லணும் தாமு. நான் போகிற இடத்துலலாம் இந்த ஸ்கூலை பற்றி இந்த படத்தை பற்றி எங்கிட்ட சொன்னால் தான் அது கிரேட் சக்ஸஸ். படம் பார்த்தீங்களா, ரொம்ப நல்லா இருக்கு அப்படி. பொதுவாகவே நான் வந்து நிறைய பேர் சொன்னாங்க சினிமாவுக்கு நான் முழுக்க போட்டேன்னு. சத்தியமாக கிடையாது. பத்திரிகை நண்பர்கள் நோட் பண்ணிங்க. நான் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி நைனில் மறுபடியும் வந்துடுவேன். ஐம்பது லட்சம் மாணவர்களை சந்திக்கணும். நான் இன்னும் ஐம்பது லட்சம் சந்திக்கலை, முப்பத்தோரு லட்சம் மாணவர்கள் தான் சந்திச்சிருக்கேன், இன்னும் இருக்குது. அதனால் ஒரு கடமை, டாக்டர் கலாம் அவர்கள் எனக்கிட்ட கட்டளை. வேறு யாருன்னா கட்டளை இட்டு இருந்தானா கூட பாதியில் போயிருப்பேன். அவர்கிட்ட கட்டளை ரொம்ப நல்லா போயிட்டுருக்கு, பிரம்மாண்டமாக போயிட்டுருக்கு. ஸோ அதனால் முதல்ல வித்யாதரனுடைய அம்மாவுக்கு எல்லாரும் கையை உயர்த்தி தட்டுங்க. இங்கே தான் இருக்காங்க அம்மா. எங்கே இருக்கா அம்மா? எழுந்து நில்லுங்க, எங்கே இருக்கீங்க பார்க்கலாம். தாயே, அந்த தா தாய்க்கு கை தட்டுங்க எல்லாரும். அந்த தாய் தான் இந்த மகனை ஈன்றது. அதே மாதிரி அவருடைய மகள் மகளுக்கு எதிராக ஒரு டாக்டர், அவர் குட்டி வயசில் பார்த்தது ரொம்ப பிரில்லியன்ட். ஸோ இது ஒரு கலை குடும்பமாக இன்றைக்கி உருவாயிருக்கு. ஸோ அதனால் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் மேடையில் நல்லா பேசுனீங்க, நிறைய பேச கற்றுக்குங்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம். காஸ்டியூமில் கவனம் செலுத்துறீங்க, ஹேர் ஸ்டைலில் கவனம் செலுத்துறீங்க, அது ஒரு பாராட்டு. பேச்சில் கவனம் செலுத்தணும். நீங்கள்லாம் பேச ஆரம்பித்தா தான் கண்ணு மாற்றம் வரும். ம் இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக காம்பேர் பண்ணி பேர் என்ன கண்ணு நந்தினிக்கு கைத்தட்டுங்க. அது ப்ரொஃபஷ்னல். அந்த ஒக்கபுலரி, அந்த வார்த்தையை வர்றது. அவங்க தமிழ் டீச்சருக்கு நான் நன்றி சொன்னேன். அந்த தமிழ் டீச்சர் தான் அந்த ஒக்கபுலரி வர்றது காரணமாக இருந்திருப்பாங்க. கைத்தட்டுங்க உங்கள் தமிழ் டீச்சர். ஸோ ரொம்ப நேரம் எடுத்துக்க விரும்பல. யோகி பாபு மிகப்பெரிய ப்ளஸ் இந்த படத்துக்கு. இந்த படம் நல்லா ஓடணும்னு கை தட்டுங்க எல்லாரும். பிளஸ்ஸிங்கா இது பிளஸ்ஸிங்காக கை தட்டினா இப்படி இருக்காது, வேற லெவல்ல இருக்கும் நல்லா. ஸோ இளையராஜா முதல் கதாநாயகன் இந்த படத்துக்கு பெரிய ப்ளஸ் அவருக்கு. ஆச்சரியப்படுறேன் சிவகுமார் அன்னைக்கு இன்னைக்கு வித்யாதரன் டைரக்ட் ஆனது பார்த்து. ஏன்னா ஒரு டைரக்டரான யார்கிட்டயும் அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணோம். சத்தியமாக சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு ஒர்க் பண்ணி யார்கிட்ட யார்கிட்டையுமே ஒர்க் பண்ணாமல் ஒரு டைரக்டரை முழுமையாக அடைவுங்க ஒரு பெரிய சாதனை. அதெல்லாம் இதெல்லாம் நான் தான் சொல்ல முடியும் ஒரு நண்பனா. ம் ஸோ அதனால் என்னுடைய கல்வி பயணம் தொடரும். இந்த ஸ்கூலுன்னு வச்சதுனால தான் நான் வந்தேன் இந்த ப்ரோக்ராமுக்கு. ஏன்னா சினிமா இந்த பக்கம் வந்து ரொம்ப நாள் ஆச்சு. கடைசியாக சிந்து நதி பூ ஒரு படம் இங்கே பார்த்தோம். அப்புறம் கில்லி ப்ரிவியூ ஷோ பார்த்தோம். அதுக்கப்புறம் என்னுடைய நேஷ்னல் ப்ரைட் அவார்டு ராஷ்ட்ரிய சிக்ஷா புரஸ்கார் அவார்டுக்கு ப்ரெஸ் மீட் நடந்தது இங்கே தான். அப்போ வந்தேன். அதுக்கப்புறம் இப்போ தான் வரேன். இருந்தாலும் மீண்டும் சினிமாவுக்கு கூடிய விரைவில் வருவேன் என்பதை நான் தெரிவிச்சுக்கிறேன். வித்யாரந்தருக்கு என்னுடைய வாழ்த்துக்கள். இந்த படம் வெற்றி வரணும், ஒரு பிரேக் த்ரூ கிடைக்கணும். நிறைய படம் பண்ணிட்டாரு. ஸ்கூல் நிச்சயமாக வந்து இந்த டைட்டிலுக்காகவே ஸ்கூல் பசங்க பேரண்ட்ஸ் எல்லாம் ஒரு அட்ராக்ட் பண்ண பார்க்க வருவாங்க. ஒரு த்ரில் இருக்குது அந்த படத்தில். வாழ்த்துக்கள், நன்றி.
Thank you sir, thank you so much for your kind words and support. உங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி எங்களுக்காக இந்த நிகழ்ச்சிக்கு வந்ததுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. Thank you once again. Yes, almost நம்ம நிகழ்ச்சியோட எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ நன்றி உரை வழங்குறதுக்காக நம்ம R K Vidyadharan sir.
Good evening everyone. இந்த ஸ்கூல் படத்தில் நான் ஒரு மெயின் லீடாக பண்ணியிருக்கேன். Played as a Vanmathi teacher. So நார்மலாக ஒரு டீச்சர் வந்து கிளாஸ் எடுத்து போகிற மாதிரி இல்லாமல் ஒரு ஹாரர் சைட்லேயும் நான் ப்ளே பண்ணியிருக்கேன். ஸோ ஃபியூ சீன்ஸ் வந்து எனக்கு பண்ண ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. வித்யாதரன் சார் ரொம்ப ஹெல்ப் பண்ணார். ஸோ ஒரு கிராஃப் செட் பண்ணார் எப்படி இந்த கேரக்டர் பண்ணணும்னு சொல்லிட்டு. Thank you sir, thank you so much. And முக் ஒரு செகண்ட் ஸ்கெடியூல் முடிஞ்சதுக்கு அப்புறம் வந்து சொன்னார், நம்ம படத்தோட மியூசிக் டைரக்டர் ராஜா சார்னு சொல்லிட்டு.
கேட்டதும் எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஏன்னா எல்லாருக்குமே தெரியும் அவர் legendary music director. So songs பார்த்துருப்பீங்க, மூணு சாங்ஸ்லேயும் நான் இருந்திருப்பேன், பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பேன். ஹாப்பின்னு சொல்கிறத தாண்டி ரொம்ப பிளெஸ்டாக ஃபீல் பண்ணுறேன். ரொம்ப ப்ரௌடாக இருக்குது அவரோட மியூசிக்கில் நான் பார்ட்டாக இருக்கிறது. ஸோ இந்த ஆப்பர்ச்சுனிட்டி க்ரியேட் பண்ணி கொடுத்த director sir, thank you so much and thank you, keep supporting us. Thank you.
இந்த விழாவிற்கு வந்திருக்கும் அனைவருக்கும் வணக்கம். So basically doctor, script doctor, real doctor. So நான் சின்ன வயசுல இருந்து நிறைய மூவிஸ் மூவிஸ் நிறைய தமிழ், இங்கிலீஷ், கொரியன் எல்லா எல்லா லாங்குவேஜ் மூவிஸும் பார்ப்பேன். ஸோ எனக்கு அதில் வந்து ஒரு சின்ன ஒரு எப்படி சொல்றது, இந்த கதை ஏன் வந்துட்டு இப்படி எடுத்திருக்காங்க, அந்த கோர் சப்ஜெக்ட் ஏன் எப்படி இருக்கு, இப்படி எடுத்திருக்கலாமே, இதோட நேச்சர் அப்படிங்கிற கொஞ்சம் அதுல உள்ள போய் அதை வந்து ஒரு டீகோட் பண்றது எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி படங்கள் பார்த்துட்டு நான் அப்பா கிட்ட போய் சொல்லுவேன், இந்த மாதிரி டாடி இந்த மாதிரி இந்த மூவி இப்படி பண்ணியிருக்காங்க, இதை நீ பார்க்கணும், எப்படி இந்த மாதிரி எடுத்திருக்காங்க. இந்த எனக்கு வந்து கதை ரொம்ப பிடிக்கும், புக்ஸ் படிப்பேன். ஸோ அப்போ அப்போ சொல்லும் போது அப்பா நம்ம ஏன் வந்துட்டு மற்றதை வந்துட்டு நம்ம அடாப்ட் பண்ணோம், நம்மளும் ஒரிஜினலா ஒரு ஸ்கிரிப்டை வந்துட்டு டிஸ்கஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லும்போது எனக்கு ஸ்கூல் சப்ஜெக்ட் சொன்னாங்க. அண்ட் இந்த கதை வந்துட்டு it's typically இல்லாம எல்லா படமும் வந்துட்டு ஏதாவது ஒரு ஒரு எமோஷனுக்கு நம்ம ஃபீல் பண்ணுவோம். பட் இந்த படம் வந்து கண்டிப்பா திங்க் பண்ண வைக்கும் எல்லாரையுமே. அண்ட் நம்ம ஹியூமனா பார்க்கும்போது எல்லாருக்கும் ஒரிஜினல் நேச்சர்னு ஒன்று இருக்கும், ப்ரோக்ராம்டு நேச்சர்னு ஒன்று சொல்லுவாங்க. அதாவது நம்ம சில விஷயங்கள் சில இமோஷன்ஸை வந்து அடாப்ட் பண்ணிட்டு அந்த விஷயத்துக்கு நம்ம வந்து ப்ரோக்ராம் ஆகி இருப்போம். ஸோ அதனால நிறைய இஷ்யூஸ் அண்ட் ப்ராப்ளம்ஸ் ஃபேஸ் பண்ணும். இந்த மூவி வந்து ஒவ்வொரு இந்த படத்துல நடக்கிற ஒவ்வொரு இன்சிடென்ட்ஸும் ஒவ்வொரு கேரக்டரோட அந்த ஒரிஜினல் நேச்சர் பேஸ் பண்ணி இந்த ஸ்கிரீன் பிளே பண்ணிருக்காங்க. இது வந்து ஏன் டீப் சைக்காலஜி அப்படின்னு சொல்றோம்னா, அந்த இதை நீங்க பார்க்கும்போது அந்த ஒரிஜினல் நேச்சரோட ஒரு ஃபீல் இருக்கும். அண்ட் பிளஸ் வந்து இந்த மூவிக்கு வந்து இளையராஜா சார் மியூசிக் பண்ணியிருக்காங்க. எனக்கு ஃபர்ஸ்ட் சொல்லும்போது அதே சும்மா விளையாடுறியா இல்ல பாட்டு மட்டும் ஏதோ காப்பிரைட் வாங்குறியா அப்படின்னு நான் கேட்டேன். பட் ரியலா வந்துட்டு இளையராஜா சார் வந்துட்டு மியூசிக்னு சொன்னப்போ அப்பா வந்து நிறைய எல்லாருமே நிறைய பேர் இளையராஜா சார் மியூசிக் கேட்பாங்க. அந்த மாதிரி தான் கேட்டு நானும் சின்ன வயசுல இருந்து கேட்டு வளர்ந்தேன். அண்ட் இந்த படத்துக்கு ஒரு பெரிய ஒரு பவர்னு சொல்லலாம். அண்ட் இந்த கம்பேரிசன் பண்ணாமலே சாங் வந்துட்டு இந்த படத்தோட என்னது கோரும் அதுல இருக்கிற லிரிக்ஸ் எல்லா எல்லாருமே வந்து கண்டிப்பா வந்து இந்த படத்தோட பாடல்களும் கேட்கணும், அதோட லிரிக்ஸையும் வந்து கண்டிப்பா வந்து கேட்கணும். இது வந்து ஒரு இம்பேக்ட் அண்ட் ஒரு ஸ்டோரியா இது வந்து அண்ட் ஒரு கண்டென்ட்டா ஒரு மெசேஜா வந்துட்டு கண்டிப்பா வந்து எல்லாருக்கும் வந்து போய் சேரும். இந்த படத்துல வந்து அஹ், நடிச்ச எல்லாருக்கும் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் பண்ணியிருக்காங்க. So they all did a very good job and please do support the film. It it would be a change கண்டிப்பா. Thank you.
அனைவருக்கும் வணக்கம். ஆஹ் இந்த ஸ்கூல் படத்தில் நடித்தது இன்ட்ரெஸ்டிங்காக இருந்தது. இங்கே நிறைய குழந்தைங்களோட ஹார்ட் ஒர்க் இருக்குது. நிறைய பேரோட ஆஹ் என்ன சொல்லுங்க, ரொம்ப ஷார்ட் டைமில் ஆனால் ரொம்ப எஃபர்ட் போட்டு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் நல்லபடியாக ஆடியன்ஸ்க்கு போய் ரீச் ஆகணும். ஆடியன்ஸ் வந்து தேட்டரில் வந்து பார்த்துட்டு இதை என்ஜாய் பண்ணுவாங்கன்னு நம்புகிறேன்.
நூறு பர்சன்டேஜ் இது என்ன காரணம் நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இளையராஜா மியூசிக்கு, அதுக்கு மேல சார் வந்து சொல்ல வேண்டாம். அவரே எல்லா இதுவுமே நான் ஒவ்வொரு நாளையும் பார்ப்பேன். பார்க்கும்போதெல்லாம் கூப்பிடவே மாட்டேன், பேச மாட்டேன். கேட்டால் ஏ திடீர்னு பார்த்தா ஏவியில் உள்ள போயிட்டு இருப்பாரு. அப்புறம் பார்த்தா ஏவி அவுட் ஸ்கூல் எழுத போவாரு. சரி பார்த்தா சார் இவரே எல்லாமே டேரக்டர், இவரே பிடிச்சிரு. சரி படம் கண்டிப்பா சக்சஸ் பண்ண பார்த்தேன். இப்போ பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்துருப்பீங்க இளையராஜா மியூசிக். இன்னும் அவர் சொன்ன நம்ம ஏவி பாப்பு கடலோர கவிதைகளில் உள்ள படம் தான் லாஸ்ட் அந்த படம் நினைக்கிறேன். அவ்வளோ அருமையா அன்னைக்கு எப்படி மியூசிக் பண்ணாரோ அதே மாதிரி தான் இளையராஜா சார் பண்ணியிருக்காரு. இந்த படம் மிகப்பெரிய வெற்றி. எனக்கு காரணம் என்னன்னு கேட்டா ஒரு படத்து உழைப்புக்கு காரணம் மெயின் டைரக்டர் தான். அவர் தான் மெயின் பிடிச்சி என்ன பணம் போட்டா கூட டைரக்டர் மட்டும் நைட்டு பகல தூங்க மாட்டாங்க. ஏன்னா ஒரு பணம் படம் அப்படி ஜெயிச்சல அப்படிங்கிற வந்துடும் அப்படின்னா டைரக்டர் ஜெயிச்சு அந்த படம் சக்சஸ்ன்னு அந்த காலை வந்து உழுற வரைக்கும் தூங்க மாட்டாரு. அந்த மாதிரி அவர் பைக்ல அனுப்பிச்சிருந்தாரு. நான் அதெல்லாம் பார்த்தேன். அப்ப நான் சொன்னேன், இப்பதான் பேசினேன், என்ன சார் அப்படின்னு. ஆமா சார், நான் ஒரே ஆள் தான் சார் ஓடி ஆடி உழைச்சிட்டு இருந்தாரு. நீங்க எல்லாரையும் கொண்டு மேலே போய் வச்சுட்டாரு. இது ஆடி ஆயிடுச்சு, பெரிய லெவலில் போயிடும், படம் வெற்றி அடையும். அடுத்த படம் இதே பிரசாத பூஜை பண்ண வேண்டிக்கிறேன். நன்றி, வணக்கம். வந்த அனைவருமே சப்போர்ட் பண்ணும். நன்றி, வணக்கம்.